ஹாய் மை டார்லிங்ஸ் என்னடா இது திடீர்னு லைவ் வந்திருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்களா நத்திங் சும்மா லைவ் வரணும் சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு தோணுச்சு ஸோ திடீர் லைவ் ஸோ ஹவ் யூ டூயிங் ரொம்ப நாள் ஆச்சு உங்க எல்லாரையும் பார்த்து உங்க எல்லார்கிட்டையும் பேசி ஸோ ஹவ் யூ கைஸ் டூயிங் எப்படி இருக்கீங்க சோ ஓகே சில விஷயத்தை பற்றி பேசிடலாம் ஒன்றும் இல்லை இப்போ போயிட்டு இருக்கிற விஷயம் தான் இந்த ஹாட் டாபிக் ஆஃப் அ டவுன் பிக் பாஸ் பற்றி பேசலாம் சரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன் ஒரு நார்மல் ஆடியன்ஸாக நான் பேசுவேன் ரொம்ப பெருசாக இது வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இல்லை ஒரு பத்திரிகையில் எழுதுகிற அளவுக்கெல்லாம் கிடையாது இட்ஸ் ஜஸ்ட் ஒரு நார்மல் ஆடியன்ஸாக எனக்கு என்ன தோணு இருக்கோ நான் அதை பற்றி நான் சொல்கிறேன் ஸோ என்னன்னா இட்ஸ் அ ஒண்டர்ஃபுல் ஷோ பிக் பாஸ்ங்கிறது வந்து நான் நம்ம தமிழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு வந்த உடனே ஐ வாஸ் ஸோ ஸோ சோ ஹாப்பி பிகாஸ் கன்னடாவில் பெங்களூரில் கன்னடா பிக் பாஸ் வாஸ் அ ஹியூஜ் ஹிட் நாலு சீசனுமே வந்து மிகப்பெரிய ஹிட் என்ன பண்ணுறது நாலு சீசனுமே அப்ரோச் பண்ணாங்க நாலு சீசனுமே பிகாஸ் ஆஃப் சரவணன் மீனாட்சி என்னால் போக முடியல அண்ட் தமிழில் இப்போது ஸ்டார்ட் பண்ணப்போ கூட சேம் ரீசன் ஸோ ஐ எம் அ பிக் ஃபேன் ஆஃப் பிக் பாஸ் பேசிக்காகவே எனக்கு அந்த ப்ரோக்ராம் ரொம்ப பிடிக்கும் ஸோ அப்படி அந்த ஒரு பிடிக்குங்கிற மென்டாலிட்டிலேயே நான் அந்த ப்ரோக்ராமை பார்ப்பேன் ஸோ இப்போ நம்ம தமிழ் பிக் பாஸ் பார்க்கும்போது சத்தியமாக அமேசிங் வேறு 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 கேரக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொருத்தர் பத்தியே குறிப்பா சொல்றதுக்கு நான் யாருமே இல்ல நான் யார் அவங்க பத்தி எல்லாம் சொல்றதுக்கு ஏன்னா அவங்கவங்க கேரக்டர்ஸ் அவங்களுக்கு தான் தெரியும் அவங்களுக்கு வந்து அது சரின்னு தோணும் நம்ம பாக்குறவங்களுக்கு நமக்கு அது தப்பா தோணும் அண்ட் இன்னொன்னு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா பிக் பாஸ் ஷோ இஸ் சம்திங் லைக் ஒரு ஒரு கம்ப்ளீட் பேக் ஆஃப் என்டர்டைன்மெண்ட் அதை பார்க்கும்போது ஒவ்வொரு கேரக்டருமே நாங்க ரிலேட் பண்ணிப்போம் ஆமா இந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா என்ன பண்ணிருக்கோம் என்ன பண்ணிருப்போம் சண்டை போட்டிருப்போம் இல்ல வேற ஏதாவது பேசிருப்போம் அப்படின்னு ரிலேட் பண்ணிப்போம் ஒவ்வொருத்தர் கேரக்டர் பாக்கும்போது இப்போ கணேஷ் வெங்கட்ராம பாக்கும்போது சரி இல்ல வேற சில கேரக்டர்ஸ் பயபுரியாண்ணன் பார்க்கும் போது சரி இல்ல ஸ்நேகன் அவர்கள் பார்க்கும்போது சரி எல்லா கேரக்டர்ஸையும் பார்க்கும்போது ஆமா இந்த இடத்துல நான் இருந்தாலும் நானும் அழுது இருப்பேன் இல்ல நானும் இப்படி பேசிருப்பேன் அப்படின்னு நாங்க ரிலேட் பண்ணிட்டு பாப்போம் சோ தட் கைண்ட் ஆஃப் ஷோ இஸ் பிக் பாஸ் இதை வந்து ரொம்ப சென்சிட்டிவா பார்த்து இந்த அளவுக்கு ஒரு ரீச் ஆகும்னு நான் எதிர்பார்க்கல ஸோ அந்த விஷயத்துலேயே ஐ எம் சோ ஹாப்பி பிகாஸ் ஆஃப் பிக் பாஸ் அண்ட் காயத்ரி அவர்களே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் வந்து ஜஸ்ட் இட்ஸ் மேட்டர் ஆஃப் த்ரீ மந்த்ஸ் இந்த த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வருவீங்க என்னென்ன நடந்துட்டு இருக்குங்கிறத வந்து நீங்கள் பார்ப்பீங்க ஒரு ஒரு ஹியூமன் இந்த அளவுக்கு ஒருத்தரை ஹர்ட் பண்ணுவாங்களான்னு கூட நான் டைம் நான் பார்த்துட்டு இருக்கேன் மாஸ்டர்ஸ் உங்க கீழே இருக்கிறவங்களை வந்து தான் திட்டுவீங்க நீங்க கோவப்படுவீங்க எல்லாமே ஓகே பட் வென் யூஆர் இன்சைட் சம் பிக் பாஸ் ஹவுஸ் அங்கே ஒரு கிளீனரா இருந்தாலும் சரி இல்லை ஒரு ரொம்ப இதாக கம்மியான ஒரு இதுல இருந்து வந்திருந்தாலும் சரி இல்லை பெரிய ஹைஃபை இருந்து வந்திருந்தாலும் சரி அந்த வீட்டுக்குள்ள போனப்போ எல்லாருமே ஈக்குவல் அப்படி இருக்கும்போது எப்படி எப்படித்தரை வந்து இந்த அளவுக்கு ஹர்ட் பண்ண முடியும் சத்தியமா யோசிச்சு கூட பார்க்க முடியல ஏன்னா எங்களுக்கு ஒருத்தரை ஹர்ட் பண்றதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது எனி சம்வன் யாராவது இருக்கட்டும் அவங்க எங்க அசிஸ்டன்ஸாவே இருக்கட்டும் இல்ல யாராவது இருக்கட்டும் அவங்க அவங்களை ஹர்ட் பண்ற அளவுக்கு நம்ம பேசக்கூடாதுன்னு தான் நம்ம எப்பவுமே யோசிப்போம் சொல்றதுக்கு ஒரு விதம்னு ஒன்னு இருக்கு அதை மீறி நீங்க இந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அது சத்தியமா நார்மல் ஆடியன்ஸா எங்களால அதை பார்க்க முடியல அப்புறம் ஜூலி அவர்களே என்னத்த சொல்றது ஒண்ணுமே இல்லை ஒரே ஒரு நாள் நிறைய போய் கத்தி நீங்க கதிர்னீங்க அவங்கள கேவலைப்படுத்துனீங்க நிறைய பேரை நீங்கள் கேவலப்படுத்தி படுத்துனீங்க அதனால ஒரு கும்பல் வந்து உங்களை ரொம்ப ஆ ஊ ஜூலி தமிழ் தமிழச்சியா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தூக்கி விட்டாங்க எல்லாமே பண்ணாங்க ஓகே அதை நீங்கள் எப்படி காப்பாத்துக்கணும் அது வேற லெவலுக்கான ஒரு ரெக்கக்னைசேஷன் உங்களுக்கு கிடச்சிருந்தது அதை ரொம்ப நல்லாவே நீங்கள் காப்பாத்திருக்கலாம் அது இல்லாமல் யாருக்குமே கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஜஸ்ட் ஒன் டே நீங்க மெரினால போய் கத்துனதுனால கமல் சார் பக்கத்துல நின்று பிக் பாஸ் குள்ள ஒரு கண்டஸ்டன்டா நீங்க போயிருக்கீங்கன்னா அது ஒரு பொக்கிஷமா நீங்க பாத்துக்கணும் சோ யூ ஹாவ் டு ட்ரீட் இட் லைக் நீங்க குவீன் மாதிரி நீங்க அது யோசிக்கணும் ஐ மீன் இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயம் யாருக்குமே கிடைக்காது எத்தனை பேர் இருக்காங்கங்க எத்தனை பேர் இருக்காங்க ஆர்டிஸ்டா இருக்கட்டும் கியூல பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஷோக்குள்ள போறதுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஷோல உங்களை அனுப்பிச்சிருக்காங்கன்னா அது நீங்க எப்படி பாத்துருக்கணும் தப்பு பண்ணிட்டீங்க ரொம்ப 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 பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க வந்து யாராவது ஒருத்தர் நம்மளை நம்ப மாட்டாங்களா அழும்போது யாராவது வந்து தட்டி கொடுத்துட்டு சரி விடு அப்படின்னு யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு ஒவ்வொருத்தரும் ஏங்கிட்டு இருக்கோம் ஏன் நானே ஏங்கிட்டு இருக்கேன் என் லைஃப்ல யாருமே உண்மையா யாராவது வந்து அழும்போது சரி ஓகே விடுறா இட்ஸ் ஓகே நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு யாராவது ஒரு தோல் கொடுக்க மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருப்போம் அப்படி இருக்கும்போது பாவம் ஒருத்தி வந்து உங்களை அழாத அப்படின்னு தட்டி கொடுத்த கேவலமா பேசிருக்கீங்களே உங்களுக்கு நாங்க என்ன சொல்லணுமோ தெரிய மாட்டேங்குது என்னன்னா பிக் பாஸ் ஸ்டார்டிங்லயே நான் வந்து லைவ் வந்து இத பத்தி எல்லாம் பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் பட் நான் என்னடானா சரி ஓகே நம்ம மக்கள் வந்து பிக் பாஸ் பத்தி கொஞ்சம் என்னது ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ல இருக்காங்க ஸ்டார்டிங்ல எல்லாருக்குமே அது அது தோணும் என்னடா இது என்ன ஷோ அவங்க பல் தேக்கிறதெல்லாம் நாங்கள் பார்க்கணுமா அப்படிங்கிற லெவலில் நீங்கள் எல்லாருமே யோசிங்க கலாய்ச்சிங்க எல்லாமே பண்ணிங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் கண்டிப்பாக இது நம்ம மக்கள் கிடையாது கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்களுக்கு இந்த ஷோ புரியும் அதுக்கப்புறம் நாம போய் பேசலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ அதுக்கான நாள் எனக்கு வந்திருக்குன்னு தான் நான் யோசிக்கிறேன் சி நான் ஒரு நார்மல் ஆடியன்ஸாக தான் நான் பேசுகிறேன் நான் பிக் பாஸை நான் ரொம்ப விரும்பி பார்க்குறேங்கிறதுனால நான் இதை பற்றி பேசுகிறேன் ஸோ எதுக்கு பாஸ் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்னா சி அது வந்து கம்ப்ளீட்டாக சைக்கலாஜிக்கல் ரிலேட்டட் ஆன ஒரு ஷோ உங்களை நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் மாற்றிக்கலாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கலாம் ஏன் எங்கள் கொஞ்சம் எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை எங்கள் கூட இருக்கிறவங்க கூடயோ எப்படி நம்ம பேசணும் அது இட்ஸ் நத்திங் பட் நார்மல் லைஃப் ஆனா என்ன முப்பது கேமரா அப்படி இப்படின்னு சொல்றாங்க அத்தனை பேர் உங்க பாத்துட்டு மட்டும்தான் ஒருத்தர் நீங்க பாக்கும்போது நீங்க எப்படி இருக்கீங்க ஒருத்தர் நீங்க பாக்காதப்போ நீங்க எப்படி இருக்கீங்கிறது தான் பிக் பாஸ் ஸோ ஐ ஜஸ்ட் லவ் தட் ஷோ நீங்க அங்க நடிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை நீங்க நீங்க இருந்தாலே போதும் அப்படிங்கிற லெவல்ல தான் அந்த ஷோ காட்டிட்டு இருக்காங்க ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப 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 பார்க்குறவங்களுக்கு வந்து இரிட்டேட் ஆகிற அளவுக்கு ஜூலி நீங்க பண்ணிட்டீங்க ஸோ எஸ் மேபி நீங்க வெளியில் வந்ததுக்கப்புறம் நிறைய விமர்சனங்கள் உங்களுக்கு வரும் மேபி காயத்ரி மாஸ்டருக்கும் சரி ஜூலி அவர்களுக்கும் சரி நிறைய வரும் இது வந்து நீங்க தாங்கிக்கணும் இந்த விமர்சனைகள் எல்லாமே ஸோ வெளியில வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்களே அது புரிஞ்சுக்கோங்க அந்த வீட்டுக்குள்ள ஓகே ஃபைன் நாங்கள் இப்படி இருக்கோம் இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும் அது புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஓரளவுக்கு நீங்கள் போனீங்கன்னா எஸ் அந்த விமர்சனைகள் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக தெரியும் தென் லெட்ஸ் நெக்ஸ்ட் ஓவியா சத்தியமா சொல்ற ஒருத்திய இந்த அளவுக்கு நான் இம்ப்ரெஸ் ஆனதே கிடையாது ஒருத்தைய பார்க்கும்போது இந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆனது நான் கெடையவே கிடையாதுங்க ஏன்னா ஒவ்வொரு பார்க்கும் போதில அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு கேரக்டர் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு கேரக்டர் ஆகுதுச்ச அவங்க சரி ஓகே விடுங்க அவங்க அப்படிதான் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க கூட பேசுறதா இருக்கட்டும் கம்யூனிகேஷன்ஸா இருக்கட்டும் எல்லாமே கட் பண்ணிட்டு அவங்க அவ்வளோதான் அப்படின்னு விட்டுருவோம் பட் ஹோவியா ஸ்வீட் ஹார்ட் நீங்க யோசிச்சுட்டே இருந்த ஒரு பிக் பாஸ் ஒரு ஷோ இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா சத்தியமா போய் சொல்லக்கூடாது அதுக்கான ஒரு மெயின் ரீசனே நீங்களா இருக்கீங்க பிகாஸ் ஒன்றும் இல்ல யூ ஜஸ்ட் யோர் செல் சோ கியூட் யூ ஆர் சோ பியூர் ஃப்ரம் யோர் ஹார்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நீங்க அதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க என்ன நான் இப்படிதான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற லெவலில் நீங்க இருக்கீங்க ஸோ தட் இஸ் ஒன் பிக் பியூட்டிஃபுல் கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருமே வந்து இந்த கேரக்டரை ஏற்றுக்க மாட்டாங்க ஐ நோ ஸோ இன்னைக்கு எபிசோட்ல வேற என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் பிகாஸ் மேபி கோவப்பட்டிருக்காங்க நிறைய பேர் உங்க மேல கை ஓங்குற அளவுக்கெல்லாம் இருக்காங்க ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவி ஹேஸ் டு டேக் எ கால் ஒன்றும் இல்லை எல்லாருக்கும் கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் பிகாஸ் அப்படியே போச்சுன்னா சைக்கலாஜிக்கலி ரொம்ப ஹர்ட் ஆவாங்க நிறைய பேர் வந்து ஸோ அது வந்து விஜய் டிவி கொஞ்சம் கால் எடுத்துகிட்டு எல்லாருக்கும் ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன் அண்ட் இன்னொன்று ரொம்ப நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைச்சேன் லைவ் வந்து பேசும்போது எதுவுமே வர மாட்டேங்குது நான் என்ன பண்றது வெங்கட்ராம் கணேஷ் வெங்கட்ராம் உங்களுக்கு நெகட்டிவா யோசிக்கிறாங்க நீங்கள் தலைமையில் எடுத்துக்கிட்டு எல்லாமே சரி ஓகே நான் நான் பேசுகிறேன் இருங்க இருங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயங்கள் வந்து அங்கே நிறைய பேருக்கு பிடிக்க பிடிக்கல ஸோ தெரியல இந்த ஷோ வந்து இப்போது ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஆயிருக்கு மக்களே ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இன்னும் செவன்ட்டி டேஸ் இருக்குது செவன்ட்டி இயர்ஸ் ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது ஹண்ட்ரட் டேஸ் ஷோ ஸோ செவன்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது ஃபஸ்ட் வீக் நீங்கள் பார்த்தீங்க கழுவி ஊற்றுனீங்க இதெல்லாம் ஒரு ஷோவா அப்படின்னு கழுவி ஊத்துனீங்க செகண்ட் வீக் பாத்தீங்க ஜூலி பத்தியான ஒரு ஒப்பீனியன் வந்துச்சு ஆமாப்பா பாவம் அந்த பொண்ணு பொண்ணுங்கிற லெவலுக்கு வந்துச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பொண்ணையும் கழுவி ஊத்த விரும்புறேன்னா நீங்க ஷோ பார்க்க பார்க்க ஒருத்தர் ஒருத்தர் மேல இருக்கிற ஒப்பீனியன்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும் அது ஸ்டாக்னண்டா இருக்காது ஸோ இப்போ யாரா இருந்தாலும் சரி இப்போ நானே அங்க போயிருந்தாலுமே வந்து உங்களுக்கு அதுதான் தோணும் ஒரு வீக் ஒருத்தரை நீங்க பாப்பீங்க ஓகே அந்த வீக் அவங்க வந்து ஆவ் அப்படின்னு தோணும் அடுத்த வாரம் வந்து ஒரு விஷயத்துல ஏதாவது ஒன்று தவறா நடந்தாலுமே வந்து சே இவ்வளோதானா அப்படிங்கிற லெவல்ல நீங்க உங்களுக்கு வந்து அந்த ஒப்பீனியன்ஸ் மாறிட்டே இருக்கும் ஸோ நான் என்ன சொல்றேன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் எபிசோட்ஸ்லயே வந்து நீங்க ஒரு ஜட்மெண்ட்டுக்கு வந்துடாதீங்க இவங்க இப்படி தான் அவங்க அப்படிதான் அப்படின்னு ஸோ ஷோ நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கே அதை பத்தி தெரியும் சரி ஓகே ஏன்னா நான் எதுக்காக இந்த விஷயத்த சொன்னேன்னா ஆர்த்தி அவங்க வந்து லாஸ்ட் வீக்கே ப்ரீவியஸ் வீக் வந்து அவங்களை வெளியில அனுப்பிச்சிட்டோம் அவங்க மட்டும் இந்த இருந்திருந்தாங்கன்னா அங்க இருக்கிற விஷயமே எனக்கு தெரிஞ்சு எபிசோட்ஸ் பாத்திருப்பீங்க ஜூலி பண்ண நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நீங்க பாத்திருப்பீங்க பார்க்கும் போது டிவி முன்னாடி உட்காந்துருக்குற எங்களுக்கே எப்படி தோணு இருக்கும் சோ அப்போ வீட்டுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க குடியே இருக்கிற ஒருத்தருக்கு வந்து எப்படி தோணும் சோ மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஒரு வாரம் அட்லீஸ்ட் ஆர்த்தி இருந்திருக்கணும் அப்படிங்கிற லெவலில் எங்களுக்கே தோணும் இல்லை ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு இந்த வாரம் ஆர்த்தி மிஸ் ஆயிட்டாங்களே இருந்திருக்கணும் சூப்பராக இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பட் வாட் எவர் குட் திங்ஸ் ஷுட் ஹேப்பன் இவ்வளோ அக்ரெஸிவாக இவ்வளோ ஒரு ஹேட்ரட்னஸ் யாருக்குமே அது நல்லதில்லை காயத்ரி மேடம் அண்ட் ஜூலி மேடம் என் ஒன் நமிதாஸ் எனி ஸோ இவ்வளோ ஹேட்ரட்னஸ் நல்லா இல்லை சொல்கிற விஷயங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக கேட்குற மாதிரி சொன்னாங்கன்னா மேபி கண்டிப்பாக எல்லாருமே அதை ஏற்றுப்பாங்க யாராக இருந்தாலும் சரி சி ஓவியா எஸ் அவள் வந்து ஒரு லவ்லி கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர் நம்ம நிஜ ஜீவனில் பார்க்க வர்றது வந்து ரொம்ப கஷ்டம் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஈஸி கோயிங் டேக் இட் லைட் கேரக்டர் சத்தியமாக நம்ம சுற்றி பா பார்த்தோம்னா ரொம்ப கம்மி அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அதனாலேயே ஓவியா யூ ஹேவ் ஒன் தௌசண்ட்ஸ் ஆஃப் ஹார்ட்ஸ் லேக்ஸ் ஆஃப் ஹார்ட்ஸ்ன்னு சொல்லலாம் ஸோ அதில் நானும் ஒருத்தி ஸோ இட்ஸ் இட்ஸ் ஜஸ்ட் அமேசிங் அப்படி இருக்கு ஸோ ஓகே சாரி నింట కొంచో సీ బాస్ కొంచె సగ్నల్ ప్లాబ్లం లైట్ సికనల్ ప్లాబ్లం ఆ విషయంగా పేసణ అని తోణి இப்ப தோணுது எனக்கு நான் ஏன் மிஸ் பண்ணிட்டேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிகாஸ் அட்லீஸ்ட் உள்ள போய் ஓவியாவுக்கு ஒரு ஹக் கொடுத்து டாலிங் யூஆர் அமேசிங் நீங்க எப்படியே இருங்க அப்படின்னு சொல்லணும்னு தோன்ற அளவுக்கு சோ நைஸ் யாருமே இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து இந்த அளவுக்கு ரசிச்சு பேசுற அளவுக்கு வந்து நான் பார்த்தது இல்லை ஸோ நைஸ் வாட் எவர் இஸ் ஹாப்பனிங் ரொம்ப நல்லா இருக்கு வெளியில வந்ததுக்கப்புறம் கண்டிப்பா நீங்க இந்த லைவ்ஸா இருக்கட்டும் ஓகே நான் ஒன்றும் இல்லை ஒருத்தரை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணுற அளவுக்கு அவங்க ஒன்றும் அப்படி தப்பானவங்க கிடையாதுல்ல ஸோ ஏன்னா ஃபஸ்ட் வந்து பர்னி அண்ணன்னு நீங்கள் டார்கெட் பண்ணீங்க உள்ள இருக்கும்போது அது வந்து சத்தியமாக யார் இருக்கும்போது கூட ரொம்ப ஃபீல் பண்ணும் ஒரு விஷயம் ஏன்னா பாவம் அவங்க வெளியில் வந்ததுக்கப்புறம் அவங்க என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியும் சி இது மட்டுமே எங்களுக்கு வாழ்க்கை கிடையாது யாராக இருந்தாலும் சரி பிக் பாஸ் மட்டுமே எங்களுக்கு வாழ்க்கை கிடையாது இந்த த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அது தவிர்த்து எங்களுக்கு வேறு வாழ்க்கையும் இருக்குது அந்த வாழ்க்கை ஹர்ட் ஆகிடக்கூடாதுல்ல அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பாசிட்டிவாக எந்த ஒரு நெகட்டிவ் கலாட்டா இது எதுவுமே இல்லாம கொஞ்சம் பாசிட்டிவா நல்ல இன்ஸ்பைரிங்கா பாக்குறவங்களுக்கு வந்து உங்களை பார்த்த உடனே இன்ஸ்பைர் ஆகணும் அந்த அளவுக்கு நீங்க இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சோ ஓகே உம் வேற என்ன சொல்றது ஏன் ஹாப்பியா பாக்குறீங்களா மறுபடியும் யூ மேன் எஸ் சி மை ஹாப்பி ஹாப்பி கம் யா Come here, come here, come here, darling. Happy? Sit, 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 baby, sit. Happy boy. Come here, come here, come here. Come here. Sit, sit, sit. Sit, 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 sit baby, sit. Okay. Happy. Happy Lola. baby. Happy ma. See here. Happy boy. See, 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 see. <laughs> okay. Go marga. நான் அவங்ககிட்ட அவன் கூட விளையாடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோமா இருக்கான் ஸோ ஓகே வேற இது ஸோ இவ்வளோதான் கைஸ் இதை சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன் மேபி எஸ் சப்போர்ட் ஓவியா அப்படின்னுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க எஸ் சப்போர்ட் ஓவியா எஸ் ஓ என்னன்னா ஒரு ஒரு சிங்கிள் பர்சன்ல வந்து நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும் ஓவியா பண்றது எல்லாமே வாவ் அப்படின்னா இல்லை ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுமே வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேசும்போது இது பண்ணுறதா இருக்கட்டும் ஸோ நான் வேலை பண்ண மாட்டேன் நான் இப்படிதான் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும் அது என்ன ஆகும்னா ஹவுஸ்மேட்ஸுக்கு வந்து கொஞ்சம் ப்ரோவோக் ஆகும் ஸோ அதையுமே வந்து ஈஸியாக டீல் பண்ணலாம் ஹேண்டில் பண்ணலாம் சொல்லலாம் பட் அதுல வந்து ஹவுஸ்மேட்ஸ் கொஞ்சம் நாங்கள் எதுக்கு அப்படி சொல்லணும் அப்படிங்கிற லெவலில் இருக்காங்க பட் வாட் எவர் இட் இஸ் ஒவ்வியர் அ ஸ்வீட் ஹார்ட் யுஆர் டாலிங் யுஆர் அமேசிங் ஸோ யாருக்காகவும் நீங்க உங்களை மாத்திக்க வேணாம் ஜஸ்ட் பி யோர் செல்ஃப் லைக் ஹவ் யூ ஆர் வி லவ் யூ லாட் நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸே இருக்கு பிகாஸ் அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு ஸோ இட்ஸ் நைஸ் இட்ஸ் நைஸ் டு நோ அபவுட் யூ இப்படி ஒரு கேரக்டரா அப்படின்னுங்காக இருக்கு ஸோ ஆல் தி வெரி பெஸ்ட் பாப்போம் இன்னும் செவன்டி டேஸ் இருக்கு என்ன நடக்கும் இந்த செவன்டி டேஸ்லன்னு ஸோ இன்னைக்கு எபிசோடில் வந்து ஆக்சுவலி எஸ் எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன் இருக்கேன் கொஞ்சம் அந்த கான்வர்சேஷனை வந்து ஜூலி அண்ட் ஓவியாவுக்கு நடந்த கான்வெர்சேஷனை வந்து கொஞ்சம் காட்டினீங்கன்னா மற்ற ஹவுஸ்மேட்ஸுக்கு யார் என்னங்கிறது வந்து அங்கேயே தெரிஞ்சிடும் அதுக்கப்புறம் மேபி அட்லீஸ்ட் ஓவியாவை கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சொல்லச்சி நாங்கள் சொல்றது எங்க கேட்பாங்க அவங்க போடுறது தான் நம்ம பார்க்கணும் ம் என்ன பண்றது ஸோ ஒன் ஹவர் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒன் ஹவர்ல அவங்க கிறிஸ்பா காட்டுறது மேபி நாங்கள் தப்பா ஜட்ஜ் பண்ணுறதோ இல்லை அதை இல்ல உடனே நாங்கள் ஒரு டிசிஷனுக்கு ஸோ ஸோ வாட் வாட் இஸ் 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 டேஸ் பார்ப்போம் என்ன நடக்கும் திஸ் பிக் பாஸ் ஃபைன் டன் பிக் பாஸ் பற்றி பேசினது போதும் நான் யூ கைஸ் எப்படி இருக்கீங்க மக்களே நல்லா இருக்கீங்களா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸோ பேச சாரி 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 கைஸ் கொஞ்சம் சிக்னல் மறுபடியும் ப்ராப்ளமாக இருக்குது ஸோ நான் கொஞ்சம் வாக்கிங் அண்ட் டாக்கிங்லேயே போயிடுறேன் அவ்வளோதான் இதை பற்றி பேசணும்னு நெனைச்சிட்டு இருந்தேன் ஸோ சொல்லிட்டேன் இது எந்த விமர்சனையும் கிடையாது வேற ஒன்றுமே இல்லை ஆஸ் அண்ட் ஆடியன்ஸ் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன் நிறைய பேருக்கு இது பிடிக்காது அங்கே இருக்கிற மாதிரி தான் ஸோ எல்லாம் மறந்துடுங்க ஜஸ்ட் ஜஸ்ட் ஃபர்கெட் இட் நான் என்ன என்ன சொல்லுவேன் எப்போவுமே சொல்கிற மாதிரி எல்லாமே எல்லாமே யோசிங்க தான் நடக்கும் ஸோ சரி நம்ம சீரியல் நம்ம சில விஷயங்கள் பத்தி பேசலாம் எப்படி போயிட்டு இருக்கு சீரியல்

நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய புது விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கூட இருக்கு சீக்கிரம் அத பத்தி நான் சொல்லுவேன் சொல்லுவேன்ஸ் இந்த பழசையே பிடிச்சிக்கிட்டு அப்படியே இருக்காம கொஞ்சம் புதுசு புதுசா நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கேன் என்னோட இன்டர்வியூஸ் நீங்க பாத்திருப்பீங்க பிஹைண்ட் விச்ல கூட நான் சொல்லியிருந்தேன் பார்ப்போம் எது நடக்குது அப்படின்னு பார்ப்போம் நான் என்ன பொறுத்த மட்டும் ஒரே ஒரு விஷயம் தான் எல்லாமே பாசிட்டிவா எடுத்துக்கணும் பாசிட்டிவ் விஷயங்கள் பற்றி மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்கேன் அந்த நோக்கமே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் ஸோ பாசிட்டிவா தான் எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கேன் ஸோ லெட் சி வாட்ச் you, thank ஸோ மச் you. தேங்க்யூ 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 you? அப்புறம் வேற என்ன நிறைய பேருக்கு வந்து விஷயங்களில் டார்ச்சர் இருக்கோம் மறுபடியும் மறுபடியும் நாலு வருஷமாக நிறைய சீரியல் பண்ணி நான் டார்ச்சர் இருக்கேன் உங்களை எல்லாரையும் முதல்ல அதை வந்து ஒரு பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிற என்ன பண்ணுறது ஒரு ப்ராஜெக்ட் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு கொடுக்கணுங்கிறது தான் என்னோட தாட் ஸோ அதுக்காகவே நான் அந்த மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ செஞ்சு யாருமே அதை தப்பாக எடுத்துக்காதீங்க என்ன பண்ணுறது அதுதானே எங்கள் பொழுப்பு ஸோ இந்த சீரியல் முடியட்டோம் கண்டிப்பாக அதுக்கப்புறம் உங்களை யாருமே நாங்கள் டார்ச்சர் பண்ண மாட்டோம் நான் எஸ்பெஷலி டார்ச்சர் பண்ணவே மாட்டேன் இந்த சீரியல் முடிக்கிற வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு அந்த டார்ச்சர் இருக்கும் என்னடா இது இது இவளியே பார்க்கணுமா டெய்லி அப்படிங்கிற லெவலெல்லாம் நீங்கள் யோசிச்சுருப்பீங்க ஸோ எனிவேஸ் அது எதுவுமே நடக்காது சில் ரிலாக்ஸ் ஏதாவது புதுசாக பண்ணலாம் பெருசாக பண்ணலாம் லட்சி Let's see what's gonna happen. Um, okay, fine. Nothing else. I'm gonna go to the video. I'm gonna go to the video. I'm So, let's see. Okay, thank you guys. Thank you for joining me on live. திடீர்னு லைவ் வந்துட்ட நிறைய பேருக்கு வந்து சொல்லாம லைவ் வந்திருக்கேன் எனக்கு கோப்படி இருக்கீங்க கிளம்பா எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் அண்ட் ஒரு பெரிய பாய் இதுக்கு மேல பேசுனீங்கன்னா மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிருவீங்க எதுக்கு